வணக்கம். ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் புனிதராஜ். தலைப்புச் செய்திகள். தேசிய நலனே அனைத்திற்கும் முதன்மையானது என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜக்தீப் தங்கர் கூறியிருக்கிறார். குவாண்டம் தொழில்நுட்பத்தின் மூலம் பல்வேறு பிரச்சனைகளுக்கு உரிய தீர்வை எட்ட முடியும் என்று மத்திய அமைச்சர் திரு ஜோதிர் ஆதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார். மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்டவர்கள் வரும் ஜூன் மாதம் முதல் விண்ணப்பிக்கலாம் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சட்டப்பேரவையில் அறிவித்துள்ளார். தொழில்துறை மாற்றத்திற்கான மையமாக தமிழகம் உருவெடுத்து வருவதாக தொழில்துறை அமைச்சர் திரு TRB ராஜா தெரிவித்துள்ளார். IPL 2020 cricket போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை இன்று எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். தேசிய நலனே அனைத்திற்கும் முதன்மையானது என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜக்தீப் தங்கர் கூறியிருக்கிறார். உதகையில் பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் மாநாட்டில் இன்று உரையாற்றிய அவர், நம் நாடு ஆற்றலும் வளமும் மிக்க வல்லரசு நாடாக திகழ்கிறது என்று பெருமிதம் தெரிவித்தார். முக்கியத்துவம் இல்லாத விஷயங்களுக்காக நாம் வழிமாறக்கூடாது என்றும் அவர் எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய தமிழக ஆளுநர் திரு RN Ravi, தமிழ்நாட்டில் அரசு பல்கலைக்கழகங்களின் தரத்தை உயர்த்துவதற்காகவே துணைவேந்தர்கள் மாநாடு நடத்தப்படுவதாக தெரிவித்துள்ளார். முன்னதாக டெல்லியில் இருந்து சிறப்பு விமானம் மூலம் கோவை வந்தடைந்த திரு ஜக்தீப் தங்கரை மாநில அமைச்சர் திருமதி கயல்விழி செல்வராஜ், கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு பவன்குமார் உள்ளிட்டோர் வரவேற்றனர். இதனையடுத்து தனி ஹெலிகாப்டர் மூலம் உதகை வந்த திரு ஜக்தீப் தங்கரை தமிழக ஆளுநர் திரு RN Ravi, மாநில அமைச்சர் திரு மு.பெ. சாமிநாதன் உள்ளிட்டோர் வரவேற்றனர். திரு ஜக்தீப் தங்கர் இன்றும் நாளையும் நீலகிரி மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார். இதன் ஒரு பகுதியாக உதகையில் உள்ள முதினாமுத் தோடர் கோவிலுக்கு இன்று மாலை அவர் செல்கிறார். முதுமலை புலிகள் சரணாலயம் மற்றும் யானைகள் முகாமையும் அவர் பார்வையிடுகிறார். நாளை மறுநாள் கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் வேளாண் கருத்தரங்கில் அவர் பங்கேற்கிறார். குடியரசு துணைத் தலைவரின் வருகையொட்டி கோவை மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. குவாண்டம் தொழில்நுட்பத்தின் மூலம் பல்வேறு பிரச்சனைகளுக்கு உரிய தீர்வை காண முடியும் என்று மத்திய அமைச்சர் திரு ஜோதிர் ஆதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார். புதுடில்லியில் சர்வதேச குவாண்டம் மாநாட்டில் இன்று உரையாற்றிய அவர், இந்த மாநாடு படைப்பாற்றல் திறனுக்கு புதிய உத்வேகத்தை வழங்கும் என்று கூறியுள்ளார். புதிய அறிவியல் கண்டுபிடிப்புகளை ஊக்குவிக்கவும் இது வழிகோலும் என்று கூறிய அவர், குவாண்டம் கணினிகள் நவீன தொழில்நுட்பங்களை உள்ளடக்கியதால் பாதுகாப்பான தொடர்பு முறைகளை முன்னெடுத்துச் செல்ல முடியும் என்றும் குறிப்பிட்டார். ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திரா திவேதி ஸ்ரீநகரில் பஹல்காம் தாக்குதலை அடுத்து உருவாகியுள்ள நிலைமையை இன்று ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். தாக்குதல் நடந்த பைசாரான் வன கிராமத்தையும் அவர் பார்வையிடுகிறார். இதனிடையே அங்கு மேற்கொள்ளப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள், தீவிரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகள் உள்ளிட்டவை குறித்து பாதுகாப்பு படையினரிடம் அவர் கேட்டறிந்து வருகிறார். இதனிடையே போர் நிறுத்த உடன்படிக்கையை மீறி பாகிஸ்தான் ராணுவம் குப்வாரா, ரஜௌரி, பூஞ்ச் பகுதிகளில் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. பதிலுக்கு இந்திய துருப்புகளும் எதிர் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளன.
பிரதமர் திரு நரேந்திர மோடி அகில இந்திய வானொலியில் மன் கி பாத் மனதின் குரல் நிகழ்ச்சியில் 121வது முறையாக நாளை மறுநாள் காலை 11 மணிக்கு உரையாற்றுகிறார். இந்நிகழ்ச்சியில் இடம்பெற வேண்டிய தங்கள் கருத்துக்களை பொதுமக்கள் நமோ செயலி, my GOV இணையதளம், 1800117800 என்ற தொலைபேசி எண் அல்லது 1922 என்ற எண்ணில் குறுஞ்செய்திகளாகவும் இன்று மாலை வரை தெரிவிக்கலாம். மறைந்த கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் போப் பிரான்சிஸின் உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வாட்டிகன் சென்றுள்ளார். செயின்ட் பீட்டர்ஸ் பசிலிக்காவில் நாளை நடைபெறும் போப்பின் இறுதிச் சடங்கில் இந்தியா சார்பில் குடியரசுத் தலைவர் பங்கேற்கிறார். நாட்டில் தொழிலாளர் காப்பீடு ESI திட்டத்தின் கீழ் கடந்த பிப்ரவரி மாதம் 15,43,000 பேர் இணைந்துள்ளதாக மத்திய தொழிலாளர் நல அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதில் 7,36,000 பேர் 25 வயது பிரிவைச் சேர்ந்தவர்கள் என்றும் கூறியுள்ளது. 23,000த்திற்கும் மேற்பட்ட புதிய அமைப்புகள் தொழிலாளர் காப்பீட்டு நிறுவன திட்டத்தின் கீழ் பதிவு செய்துள்ளதாகவும் அமைச்சகம் மேலும் தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. தமிழ்நாட்டில் மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு முறையாக விண்ணப்பித்தால் தகுதி வாய்ந்த அனைவருக்கும் உரிமை தொகை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் இன்று இதனை தெரிவித்த அவர், இந்த திட்டத்தின் கீழ் விடுபட்டவர்கள் வரும் ஜூன் மாதம் முதல் விண்ணப்பிக்கலாம் என்றார். மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் 4வது கட்டம் வரும் ஜூன் மாதம் தொடங்கப்படும் என்றும் 9,000 இடங்களில் இதற்கான சிறப்பு முகாம்கள் நடைபெறும் என்றும் தெரிவித்துள்ளார்.
ஏற்கனவே மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய அந்த திட்டத்தின் அடிப்படையில் 1,14,00,000 பேருக்கு அது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. வருகிற ஜூன் மாதம் நான்காம் கட்டமாக அந்த மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் அடிப்படையில் கோரிக்கைகளை கேட்கக்கூடிய அந்த பணியை தொடங்க இருக்கிறோம். 9,000 இடங்களில் அது நடைபெறவிருக்கிறது. கலைஞர் உரிமை தொகை யாராருக்கு விடுபட்டு போயிருக்கிறதோ அவர்கள் முறையாக விண்ணப்பித்தால் நிச்சயமாக விரைவில் அதுவும் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாட்டில் 11 மற்றும் 12ஆம் வகுப்புகளில் கணினி அறிவியல் படிப்பிற்காக வசூலிக்கப்பட்ட தனி கட்டணம் ரத்து செய்யப்படுவதாக மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேரவையில் அறிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் தமது துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்திற்கு இன்று பதிலளித்து பேசிய அவர், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளிகளில் உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள் அமைக்கப்படும் என்றார். அரசு உதவி பெறும் 654 மேல்நிலைப் பள்ளிகளிலும் உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள் ஏற்படுத்தப்படும் என்றார். அரசு நடுநிலைப் பள்ளி மாணாக்கரின் தமிழ், ஆங்கிலம், கணித திறன்களை மேம்படுத்தும் வகையில் 19 கோடி ரூபாய் செலவில் திறன் முனைப்பு இயக்கம் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் கூறியுள்ளார்.
அரசு பள்ளிகளில் 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை பயிலும் 13 லட்சம் மாணவர்கள் தமிழ், ஆங்கிலம் மற்றும் கணித திறன்களை மேம்படுத்தும் வகையில் திறன் என்னும் முனைப்பு இயக்கம் ரூபாய் 19 கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும். அரசு பள்ளிகளில் பயிலும் சுமார் 46,000 மாற்றுத்திறன் மாணவர்களின் உடல்நலம் மற்றும் மனநலத்தை மேம்படுத்த ரூபாய் 4 கோடி மதிப்பீட்டில் தகுந்த விளையாட்டு சாதனங்கள் வழங்கப்படும். 6478 அரசு தொடக்கப் பள்ளிகளில் உள்ள திறன்மிகு வகுப்பறைகளுக்கு ரூபாய் 25 கோடி மதிப்பீட்டில் தளவாட பொருட்கள் வழங்கப்படும்.
சென்னை தரமணியில் உள்ள தொழில்நுட்ப வளாகம் 100 கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும் என்று மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் தெரிவித்துள்ளார்.
பேரவையில் தமது துறை மானிய கோரிக்கை மீதான பதிலுரையின் போது இதனை தெரிவித்த அவர், அரசு கலை கல்லூரிகளில் 61 கோடி ரூபாய் செலவில் ஆய்வகங்களின் தரம் உயர்த்தப்படும் என்றார். அரசு கல்லூரிகளில் பசுமை தோற்ற முகப்பு நுழைவாயில் அமைக்கப்படும். அந்தியூர் மற்றும் அரவக்குறிச்சியில் உள்ள கல்லூரிகளில் சுமார் 17 கோடியே 50 லட்சம் ரூபாய் செலவில் புதிய கட்டிடம் கட்டப்படும். தமிழ் கனவு திட்டத்திற்கு 3 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் சாம்சங் நிறுவனம் கூடுதலாக 1000 கோடி ரூபாய் முதலீடு செய்ய உள்ளதாக தொழில்துறை அமைச்சர் திரு TRB ராஜா இன்று சட்டப்பேரவையில் தெரிவித்துள்ளார். பேரவையில் தமது துறை தொடர்பான கொள்கை விளக்க குறிப்பை வெளியிட்ட அவர், மணப்பாறை அருகே மொண்டிப்பட்டி செய்தித்தாள் காகித நிறுவனத்தில் 340 கோடி ரூபாய் மதிப்பில் புதிய மெல் இழை காகித இயந்திரம் நிறுவப்படும் என்றார். இதன் மூலம் 150 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் தெரிவித்தார். துறை சார்ந்த கொள்கை மேம்பாடுகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்று கூறிய அவர், சுற்றுச்சூழல் தர நிலைகளுக்கு ஏற்ப புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி பயன்பாட்டினை அரசு ஊக்குவிக்கும் என்றார். நாட்டின் தொழில்துறை மாற்றத்திற்கான மையமாக தமிழகம் உருவெடுத்து வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். டெல்டா மாவட்டங்களில் குறுவை பாசனத்திற்காக மேட்டூர் அணை வரும் ஜூன் மாதம் 12ஆம் தேதி திறக்கப்படும் என மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்கு இன்று பதிலளித்து பேசிய அவர், திருச்சி, தஞ்சாவூர் உள்ளிட்ட 12 டெல்டா மாவட்டங்களில் 98 கோடி ரூபாய் செலவில் 5021 கிலோமீட்டர் தூரத்திற்கு கால்வாய்கள் தூர்வாரும் பணிகள் நடைபெற்று வருவதாக கூறினார். காவிரி நீர் கடைமடை பகுதி வரை சென்றடையும் வகையில் இப்பணிகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். சென்னையில் கோவிட் அறிகுறி தென்பட்டாலும் அதன் வீரியம் குறைந்து காணப்படுவதால் பொதுமக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என்று மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உடலுக்கு தீங்கு ஏற்படுவதை கருத்தில் கொண்டு முட்டையிலிருந்து தயாரிக்கப்படும் மயோனைசின் உற்பத்தி மற்றும் விற்பனைக்கு ஓராண்டு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்படும் குரூப் 4 தேர்வுகள் வரும் ஜூலை மாதம் 12ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் 3935 பணியிடங்களுக்கு இன்று முதல் அடுத்த மாதம் 24ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். உலக மலேரியா தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. திருவாரூர் ரயில் நிலையத்தில் மேற்கொள்ளப்படும் மேம்பாட்டுப் பணிகளை தெற்கு ரயில்வேயின் கோட்ட மேலாளர் திரு அன்பழகன் இன்று ஆய்வு மேற்கொண்டார். கன்னியாகுமரி மாவட்டம் கோணத்தில் பட்டு வளர்ச்சித்துறையில் செயல்முறை பயிற்சி நிலையத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆர் அழகு மீனா இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் பச்சுடையான்பட்டி பகுதியில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் 400க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் 700க்கும் மேற்பட்ட காளைகளை இன்று அடக்கினர். ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவில் சித்திரை தேரோட்டம் நாளை நடைபெறும் நிலையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் வஸ்திர மரியாதை இன்று ஸ்ரீரங்கத்திற்கு வந்தடைந்தது.
IPL 2020 cricket போட்டியில் சென்னையில் இன்று இரவு 7:30 மணிக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை எதிர்கொள்கிறது. டுனிஷியாவில் நடைபெறும் சர்வதேச டென்னிஸ் மகளிர் ஒற்றையர் காலிறுதியில் இன்று இந்தியாவின் ஜீல் தேசாய் பல்கேரியாவின் லிடியா என்ஷேவாவை எதிர்கொள்கிறார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தேசிய நலனே அனைத்திற்கும் முதன்மையானது என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியிருக்கிறார். குவாண்டம் தொழில்நுட்பத்தின் மூலம் பல்வேறு பிரச்சனைகளுக்கு உரிய தீர்வை எட்ட முடியும் என்று மத்திய அமைச்சர் திரு ஜோதிர் ஆதித்ய சிந்தியா கூறியுள்ளார். மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்டவர்கள் வரும் ஜூன் மாதம் முதல் விண்ணப்பிக்கலாம் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சட்டப்பேரவையில் அறிவித்துள்ளார். தொழில்துறை மாற்றத்திற்கான மையமாக தமிழகம் உருவெடுத்து வருவதாக தொழில்துறை அமைச்சர் திரு TRB ராஜா தெரிவித்துள்ளார். IPL 2020 cricket போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை இன்று எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.